போரின் கடைசி குரல்கள் மெதுவாக மடிய, குருக்ஷேத்திரம் முழுவதும் ஒரு அமைதியான நிசப்தம் பரவியது. மண் துகள்களில் கூட போரின் சுவாசம் இன்னும் இருந்தது. ஆனால் அந்தச் சத்தங்களுக்கிடையில் பாண்டவர்கள் நிம்மதியாக நின்றனர். வெற்றியோ தோல்வியோ அல்ல, கடமை நிறைவு பெற்றதை உணர்ந்தவர்கள் போல. யுதிஷ்டிரர் மெதுவாகக் கூறினார், இது வெற்றி அல்ல, தர்மத்தின் வழி. அந்த வார்த்தைகள் வானத்திற்கே புனிதம் சேர்த்தது போல. அந்த நாளின் பின் ஹஸ்தினாபுரம் மீண்டும் விழித்தது. மாளிகைகள் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டன. தங்க விளக்குகள் ஒளிர்ந்தன. மக்களின் முகங்களில் நம்பிக்கையின் ஒளி மீண்டும் மலர்ந்தது. பாண்டவர்கள் அரண்மனையை நுழைந்தபோது மக்கள் மலர்களை தூவினர். குழந்தைகள் மகிழ்ச்சியாக கைத்தட்டினர். இனி தர்மம் மீண்டும் ஆட்சி செய்யும் என்ற நம்பிக்கை ஒவ்வொரு இதயத்திலும் ஒலித்தது. அந்த மாபெரும் அரண்மனையின் நடுவில் தங்கத் தகட்டில் பிரகாசித்த அந்தச் சிம்மாசனம் முன் யுதிஷ்டிரர் நின்றார். தம் ஆட்சி அதிகாதிகாரத்தைப் பற்றி பெருமைப்படாமல் கடமையைப் பற்றியே நினைத்தார். அருகில் திரௌபதி அழகான ஆடையில் நின்றாள். முகத்தில் பெருமையும் அமைதியும் ஒளிர்ந்தன. அந்த வேளையில் ஸ்ரீகிருஷ்ணர் மெதுவாக வந்து யுதிஷ்டிரரின் தலையில் தம் கரத்தை வைத்தார். ஒரு பொன்னொளி அரண்மனை முழுவதும் பரவியது. அந்த ஒளியில் பீமனும் அர்ஜுனனும் நகுலனும் சகதேவனும் மலர்களை வைத்து தங்கள் அன்பை வெளிப்படுத்தினர். அந்த தருணம் கனவாக இருந்தது. சகோதர பாசம், தெய்வீக ஆசீர்வாதம் மற்றும் தர்மத்தின் புது ஒளி. வெளியில் மக்கள் மகிழ்ச்சியில் கைகொட்டி குழந்தைகள் விளையாடினர். வீணை, மிருதங்கம், புல்லாங்குழல் ஒலியில் நகரம் முழுவதும் ஆனந்தம் பரவியது. திரௌபதி மாலையில் அரண்மனை வளாகத்தில் நின்று நிலவைக் கண்டாள். அவள் கண்களாள் அவள் கண்களில் அமைதி. இது முடிவு அல்ல, ஒரு புதிய தொடக்கம் என்று சொல்லும் மாதிரி ஒரு புன்னகை. அதே நேரத்தில் கண்ணன் அரண்மனை வெளியில் நின்று மென்மையான புன்னகையுடன் நகரத்தை நோக்கினார். காற்றில் மல்லிகை வாசம், வானில் தங்க ஒளி, பூமியில் அமைதி. அதுவே தர்மத்தின் புதிய யுகம்.